பொன்னியின் செல்வன் நெடுங்கதையில் நந்தினி பாகம் இரண்டு ஆதித்தன் மறைவு. தமிழ் இலக்கிய வரலாற்றில் மைல்கல்லான கல்கி எழுதிய பொன்னியின் செல்வன் அருள்மொழிவர்மன் என்ற இயற்பெயருடைய பேரரசரான ராஜராஜ சோழரின் இளமை பருவ வரலாற்றை இனிமையான கற்பனையான கதாபாத்திரங்களை சேர்த்து சுவாரஸ்யமாக எழுதப்பட்டது. ஒரு துப்பறியும் கதையின் விறுவிறுப்போடு பல மர்மமான சிக்கலான திருப்பங்களுடன் அமைந்த மையமான முக்கியமான கதாபாத்திரமான நந்தினியை நாம் இந்த கதையில் சந்திக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. ஒருமுறை மாமன்னர் சுந்தர சோழர் கோடிக்கரையில் இருந்து இலங்கைக்கு கடற்பயணம் செல்லும்போது அடிபட்டு ஆபத்தில் சிக்கி நடுவில் பூதத்தீவில் கரை ஒதுங்கினார். கடும் சுரத்துடன் காயத்துடன் மயங்கி கிடந்தார். கோடிக்கரையில் இருந்து படகு செலுத்தும் வாணி என்ற பெண்ணின் சகோதரியான மந்தாகினி என்ற ஊமை பெண் அந்த தீவில் இருந்தாள். அவள் சுந்தர சோழரை எடுத்துச் சென்று சிகிச்சை அளித்து அவரது உடல்நிலையை நலம் பெறச் செய்தாள். அதன் பிறகு சுந்தர சோழர் மந்தாகினியுடன் சிறிது காலம் தீவில் இன்பமாக கழித்தார். பிறகு சோழ நாட்டுக்கு திரும்பினார். ஒரு விபத்தில் மந்தாகினி பழைய நினைவுகளை இழந்து விட்டாள். மீண்டும் மந்தாகினியை தேடி சுந்தர சோழர் பூதத்தீவிற்கு சென்றார். அவரின் தேடுதல் முயற்சி பயனளிக்கவில்லை. அவள் உயிருடன் இல்லை என்று எண்ணி சோகத்தில் அரண்மனைக்கு திரும்பினார். அதன் பிறகு அவருக்கு திருமணம் நடந்தது. குழந்தைகள் பிறந்தன. வீரபாண்டியன் ஒருமுறை பூதத்தீவில் தங்கியிருந்தான். அப்போது பழைய நினைவுகளை இழந்த மந்தாகினியும் அங்கே இருந்தாள். ஒருமுறை சுந்தர சோழர் மனைவியுடனும் குழந்தைகளுடனும் காவிரி நதியில் படகில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அவரது மூன்றாவது குழந்தையான அருள்மொழிவர்மன் படகில் இருந்து தவறி தண்ணீரில் விழுந்து விட்டான். அப்பொழுது தண்ணீருக்குள் இருந்த மந்தாகினி குழந்தையை மேலே தூக்கி படகில் போட்டாள். படகில் இருந்தவர்கள் பெண்ணின் கரங்களை மட்டுமே பார்த்தனர். அதனால் காவிரித்தாய் காப்பாற்றியதாக அவர்கள் எண்ணினார். அன்றனர் அன்று முதல் அருள்மொழிவர்மன் பொன்னியின் செல்வன் என்று அழைக்கப்பட்டார். குழந்தைகள் பெரியவர்கள் ஆனார்கள். முதல் மகன் ஆதித்த கரிகாலன் காஞ்சிபுரம் சென்றான். இரண்டாவது மகள் குந்தவை அரண்மனையில் இருந்தாள். அவள் நந்தினியைப் போலவே அழகில் நிகரற்றவள். ஆசையில்லாத பொறாமையில்லாத பெண் உலகில் இல்லை. இது அனுபவசாலிகளின் கருத்து. மிகச்சிறந்த பண்புள்ள பெண்ணாக இருந்த போதிலும் தன்னை போலவே பேரழகியான நந்தினியைக் கண்டு குந்தவைக்கு பொறாமை ஏற்பட்டது. பழுவூர் குரங்கு என்று அவள் நந்தினியை குறிப்பிட்டாள்.
சுந்தர சோழர் உடல் நலமின்றி இருந்தார். மந்தாகினி காற்றை போன்றவள். எல்லா பாதுகாப்பையும் மீறி இரவில் சுந்தர சோழரை பார்ப்பதற்கு சென்றாள். இறந்து விட்டாள் என்று எண்ணிய மந்தாகினியை பார்த்ததும் பேய் பேய் என்று அலறினார் மாமன்னர். அச்சத்தில் உளறினார். அவரது உளறலில் இருந்து அவருக்கும் ஊமை பெண் மந்தாகினிக்கும் பூதத்தீவில் ஏற்பட்ட உறவு பற்றி அரண்மனையில் அரச குடும்பத்தினர் அறிந்து கொண்டனர். பழுவூர் இளையராணி என்று அழைக்கப்பட்ட நந்தினியை கண்டவர்கள் அவள் அச்சு அசலாக மந்தாகினியைப் போலவே இருப்பதை கண்டுபிடித்தனர். மகாராணி, இளவரசி குந்தவை, இளவரசன் அருள்மொழிவர்மன் ஆகியோர் மனதில் சுந்தர சோழர் மந்தாகினி இருவரின் உறவில் பிறந்த மகள்தான் நந்தினி என்ற எண்ணம் ஏற்பட்டது. அதன் பிறகு குந்தவைக்கு நந்தினியின் மீது ஏற்பட்ட பொறாமை மறைந்து பாச உணர்வும் கிழவனுக்கு மனைவியாகிவிட்டாளே என்ற பச்சாதாப உணர்வும் ஏற்பட்டது. கடம்பூர் அரண்மனையில் சிற்றரசர்கள் பலர் கலந்து கொண்ட முக்கிய சந்திப்பு ஒன்று நிகழ்ந்தது. பழுவேட்டு அரையரும் நந்தினியும் அங்கு கலந்து கொண்டனர். அப்பொழுது அங்கு சென்ற இளவரசன் ஆதித்த கரிகாலன் அவனது நண்பர்கள் வந்தியத்தேவன், பார்த்திவேந்திர பல்லவன் ஆகியோரை அவர்களின் நண்பனான கடம்பூர் இளவரசன் கந்தமாறன் வரவேற்றான். அங்கு நந்தினியைக் கண்ட ஆதித்த கரிகாலன் மனதில் ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள் தோன்றி அலைக்கழித்தன. உணர்வுகள் உலைக்களம் ஆனது. அவள் கண்ணீருடன் கெஞ்சி கேட்டுக்கொண்டும் தான் அவளது மன்றாடலை நிராகரித்து வீரபாண்டியன் தலையை வெட்டியது எவ்வளவு பெரிய தவறு என்று எண்ணி எண்ணி அவன் மனது மிகவும் வருந்தியது. நந்தினியை பார்த்ததும் அவளது பேரழகின் வசீகரம் நல்ல பண்புகளை உடையவனான வந்தியத்தேவனையே செயலிழந்து நிற்க வைத்தது. இருப்பினும் அவன் தன் நிலை உணர்ந்தான். அவளிடம் மயங்கிவிடவில்லை. விண்ணுலக தேவதையோ என வியக்க வைக்கும் மண்ணுலக தேவதையான குந்தவையின் இதய சிம்மாசனத்தில் கெட்டியாக அமர்ந்திருந்த வந்தியத்தேவன் மயக்கும் மோகினி நந்தினியின் விழிவீச்சில் மயங்கிவிடவில்லை. அன்று இரவு ஆதித்த கரிகாலன் மர்மமான முறையில் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டு அவனது உடல் நீரில் மிதந்தது. கொன்றவர்கள் யார் என்பதை எவரும் அறியவில்லை. வந்தியத்தேவன் மீது அபாண்டமாக பழி சுமத்தப்பட்டு தஞ்சை பாதாள சிறைக்கு அனுப்பப்பட்டான். அக்னி குஞ்சொன்றை பொந்தினில் வைத்தேன், வெந்து தணிந்தது காடு என்றார் முண்டாசு கவிஞர் பாரதி. தனது அரண்மனையில் நந்தினியை கொண்டு வந்து வைத்தார் பழுவேட்டு அரையர். அவள் அக்னி பிழம்பு என்பதை அறியாமல் அந்த பிழம்பு சோழ சாம்ராஜ்யத்தின் பட்டத்து இளவரசனையே காவு வாங்கிவிட்டது. பொன்னியின் செல்வன் கதையில் நந்தினி கதாபாத்திரம் ஒரு புதியாத புதிர். இவள் பிறப்பில் ஏராளமான மர்ம முடிச்சுகள் இருக்கின்றன. அவள் தாய் மந்தாகினி, தந்தை யார்? முதலில் அவள் சுந்தர சோழருக்கு பிறந்தவள் என்ற எண்ணம் ஏற்படுகிறது. ஆனால் சுந்தர சோழர் பூதத்தீவில் இருந்து வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்தவள்தான் நந்தினி என்ற உண்மை பிறகு தெரிய வருகிறது. அதனால் அவள் அவரது மகள் அல்ல என்று தெரிகிறது. சுந்தர சோழரை பிரிந்த பிறகு மந்தாகினி தனது பழைய நினைவுகளை இழந்த நிலையில் பூதத்தீவில் வீர பாண்டியனுடன் வாழ்ந்திருக்கிறாள். பூதத்தீவில் இருந்து அவள் வந்த பிறகு பழைய நினைவுகளை மீண்டும் பெற்றாள். வீரபாண்டியனுடன் வாழ்ந்ததை அவள் மறந்துவிட்டாள். குழந்தைகளை பெற்று விட்டுவிட்டு சென்றாள். அதனால் நந்தினி வீரபாண்டியனின் மகளாகத்தான் இருக்க முடியும். வீரபாண்டியன் மதுரையில் நந்தினியை சந்தித்திருக்கிறான். அவளை மந்தாகினி என்று நினைத்தான். ஆனால் அவள் மிகவும் இளம் வயதினள் என்பதால் நந்தினி தனது மகளாக இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு அவன் வந்தான். வீரபாண்டியன் தனது தந்தை என்று அறிந்த பிறகு நந்தினியின் விசுவாசம் பாண்டிய வம்சத்திற்கு ஆதரவாக மாறியது. நிகரற்ற பேரழகியும் அறிவாளியும் நட்பண்புகளின் மொத்த உருவமுமான தனது பாச பாசத்திற்குரிய சகோதரி காந்தாரியை பிறவியிலேயே இருவிழி பார்வையை இழந்த திருதராஷ்டிரனுக்கு தான் மாவீரன் பரசுராமனின் சீடன் என்ற கர்வத்தினால் ஆணவத்தால் திருமணம் செய்து வைத்து அவள் வாழ்க்கையை பாழாக்கிய பீஷ்மரையும் சந்திர வம்சத்தையும் பழிவாங்க விரும்பி தான் எடுத்துக்கொண்ட சபதத்தை மிகச்சரியாக திட்டமிட்டு தந்திரங்கள் பல செய்து நிறைவேற்றினான் மகாபாரதத்தின் சகுனி. விதியின் விளையாட்டால் முதலில் காதலுடன் சேரும் வாய்ப்பு மறுக்கப்பட்டு அதனால் சோழ சாம்ராஜ்ய மகாராணியாகும் வாய்ப்பை இழந்து தன்னுடைய காதலனால் தந்தை கொலை செய்யப்பட்டு சந்தர்ப்பவசத்தால் கிழவனை மணந்து சதிகாரருடன் சேர்ந்து காதலனை பழிவாங்கி தனது வாழ்வையே இழந்த நந்தினி அனுதாபத்திற்குரிய ஒரு பெண். Thank you for வாட்சிங். Kindly subscribe, like and share this video.